வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மதுரை சென்னை சில்க்ஸில் கல்யாண சீர்வரிசை இதில் இருக்குங்க. 2 லட்சம் தாங்க. அனைத்து பொருள் இருக்குது. கட்டில், மெத்தை, சோபா, வாஷிங் மிஷினு எல்லாமே இருக்குது. ஃப்ரிட்ஜு எல்லாமே இருக்குது. எதுவுமே நீங்கள் வெளியே போய் அலையவே தேவையில்ல. மதுரை சென்னை சில்க்ஸுக்கு வந்து கல்யாண சீர்வரிசையை வாங்கி நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. இனிமேல் முகூர்த்தம் நல்லா வருது, அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வந்து வாங்கிக்கலாம். நம்ம மதுரை சென்னை சில்க்ஸில் தாங்க இருக்குது, பெரியார். வந்து வாங்கிக்கோங்க.
ஸ்டார்ட்.
உங்கள் நண்பர்கள், உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ யாருக்காவது யூஸ் பண்ணும், யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இது பயனுள்ள வீடியோ, நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆடி மாதம் முடிய போது, அடுத்து ஆவணி தாங்க கல்யாண முகூர்த்தத்துக்கான மாதங்கள். கல்யாண முகூர்த்தம் நிறைய இருக்கும். அதுக்கு முக்கியம் பார்த்தீங்கன்னா மணப்பெண்ணுக்கு கொடுக்க கல்யாண சீர்வரிசை தாங்க. எங்கே வாங்குறது, எப்படி வாங்குறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்போம். என்னென்ன வாங்கணும்னு யோசிப்போம். அதுக்கு தாங்க சென்னை சில்க்ஸில் பார்த்தீங்கன்னா கல்யாண சீர்வரிசைன்னு ரெண்டு காம்போ போட்டிருக்காங்க. 2 லட்சத்துக்கு ஒன்று, 3 லட்சத்துக்கு ஒன்று. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோஃபா செட்டு, அஞ்சு நபர்கள் உட்காரக்கூடியது. அடுத்து வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, டிவி எல்லாமே கம்பெனி ஐட்டமாக தாங்க கொடுத்துருக்காங்க. வேர்பூல், சாம்சங் அப்படி தாங்க கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சமையலுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இருக்குங்க. பாத்திரம் விளக்கி வைக்க ஸ்டாண்டு, அடுக்கி வைக்க ஸ்டாண்டு, சமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ்வு, அது போக இண்டக்ஷன் ஸ்டவ்வு வேறு கொடுத்துருக்காங்க. மாவு அரைக்க கிரைண்டரு, ஊற்றுறதுக்கு தோசை கடாய், இப்படி எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம நீட்டாக போட்டு போகிறதுக்காக அயன் பண்ணி தேய்க்க அயன் பாக்ஸும் இருக்குது. ஒவ்வொரு பக்கம் பார்த்திங்கன்னா அரிசி பெட்டிகள் இருக்கும், அரிசி பெட்டி இருக்குது, ஃப்ளாஸ்க்கு இருக்குது. முக்கியமாக பால் காய்ச்ச பால் குக்கர் இருக்குது. பாத்திரங்களில் அடுக்கி வைக்க ஸ்டாண்டு, சாப்பிட தட்டுகள், சமைக்கிறதுக்கு தேவையான கரண்டிகள், அது போக கிச்சனுக்கு என்னென்ன பாத்திரங்கள்லாம் வேணுமோ அனைத்துமே ஒன்று விடாமல் எல்லாமே இருக்குங்க. இந்த பாத்திரங்களை வாங்கினாலே போதும், அதுவே மிச்சம் மிச்சம். இது போக பார்த்திங்கன்னா முக்கியம் நம்ம பூஜைக்கு தேவையான பொருட்கள்ங்க. குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இந்த கல்யாண சீர்வரிசை இதுலேயே அடங்கிடுது. பார்த்தீங்களா? பருப்பு இதுகளை போட்டு வைக்க டப்பாக்கள். பாத்திரங்களை பார்த்தாச்சு, முக்கியமானதை பார்க்கலாமா? கல்யாண சீர்வரிசைன்னு எடுத்துக்கிட்டால் முக்கியமானது பார்த்திங்கன்னா பீரோல் கட்டில் தாங்க. கட்டில்லாம் டிசைன்ஸோட பக்காவாக சூப்பராக இருக்குங்க. மெத்தை சேர்ந்து வருது. இதோட பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வருது, லேம்போட சேர்ந்து வருது. பாருங்கள், பீரோலும் செம்மையாக இருக்குங்க. பார்த்தீங்களா? நம்ம சென்னை சில்க்ஸில் 2 லட்சத்துக்கு கல்யாண சீர்வரிசை ஆஃபர்ஸு என்னென்ன இருக்குன்னு டீட்டெயிலாகவே என்னால் முடிஞ்ச அளவு ஓரளவு நல்லாவே காமிச்சிட்டேன். பார்த்துக்கோங்க. தேவைப்படுறவங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா? ஒருத்தனுக்கு அந்த பீரோவில் விட்டுட்டு வர மனசே இல்லைங்க. சுற்றி சுற்றி அந்த பீரோவில் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு கட்டிலில் உட்காந்து உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கான்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் பண்ணுங்க. பாய்.
சென்னை சில்க்ஸின் கல்யாண சீர்வரிசை எப்படிங்க இருந்துச்சு? 2 லட்ச ரூபா மதிப்புள்ளது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதோட குறைகளாக இருந்தாலும் சரி, நிறைகளாக இருந்தாலும் சரி, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. அப்போ தான் அடுத்து 3 லட்ச ரூபா மதிப்புள்ள கல்யாண சீர்வரிசை போட எனக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். இது போல் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு போடலான்னு காத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே உங்களோட கருத்துக்களை வச்சு தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைபும் தாங்க. Thank you.